கார் எடுத்து மூவ் பண்ணதான் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்ச உடனே அருவாளை வச்சு கார் கண்ணாடியை உடைச்சு முதல்ல காரை நிப்பண்ணோம்னா சாவி எடுத்துறானுங்க. அந்த ஏரியால இது மாதிரி ஆட்கள் தான் கூடுற இடமா தான் இருக்கு. அங்க கோவில் பாளையத்துல ஏற்கனவே ஒரு டிவிஎஸ் பிப்டியை திருடிட்டு வந்து அந்த வாகனத்துல வந்திருக்கானுங்க. இந்த பையன் மயக்கம் தெளிஞ்சதுக்கு பின்னாடி அறகுறையா தான் நூறுக்கு டயல் பண்ணி அதுக்கடுத்து தான் காவல்துறை வர்றாங்க. அந்த குற்றவாளிகளை ஒரு ஏழு தனிப்படை அமைச்சு விரைந்து பிடிச்சதான் இதோட பெரிய விஷயம். அப்படி இல்லாட்டி அதுல மிகப்பெரிய துரிதமா செலவு செயல்பட்டிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு இருவூர்ல இருந்து துடியலூர் எங்க இருக்கு, துடியலூர்லயும் வெள்ளக்கிணறு பகுதி எங்க இருக்கு, அது வரைக்கும் நீங்க ட்ரேஸ் பண்ணி போய் அதை லாக் பண்றது அப்படிங்கறதெல்லாம் வந்து உண்மையிலேயே அது
அந்த ஏரியாவே வந்து சுற்றி வளைக்கப்பட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் நிதானமா பிடிச்சிருக்கலாமே, ஏன் சுட வேண்டிய அவசியம் வந்தது? இப்படியான ஒரு கேள்விகள் வருதுல.
காலில் சுட்டதுனால அவங்கள எங்க
மக்களுடைய பொது மனநிலை அவங்கள வந்து என்கவுண்டர் பண்ணணும், சுட்டு தள்ளணும், கொல்லணும், இப்படியான ஒரு கருத்தும் அது அது இயல்பா மக்கள்கிட்ட உருவாகுது.
சுற்றுக்கணுமா, அதை சுடாம பிடிச்சிருக்க முடியுமா? பதினொன்றைக்கு மேல ஏன் அந்த பொண்ணு அங்க போகுது, கார்ல ஏன் நிப்பாட்டுறாங்க? அப்படி இருந்தா உன்னை அப்படி பண்ணணும்னு சொல்லி ஏதாவது இருக்கா? சரி, இன்னைக்கு இப்படி இருக்கு. ஒரு அப்பா வந்து மகளை கூட்டிட்டு போறாங்க, போயில கார் ஒரு பஞ்சர் ஆயிருச்சு அந்த அந்த ஏரியால. அப்ப ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்பா எதுக்கு அந்த இடத்துக்கு கூட்டி போனாருன்னு நீங்க கேப்பீங்களா?
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் கண்ணன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழா.
கோவை மாணவியுடைய அந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பாக மூன்று பேரை வந்து காவல்துறை சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நள்ளிரவில் நடந்த ஒரு சம்பவம். அதுல வந்து அது அதுவும் நிறைய விமர்சனத்துக்குள்ளா இருக்குது. அது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி, அங்க இவங்க ஏன் போனாங்க அப்படின்றத ஒண்ணு சொல்றாங்க. அந்த குற்றவாளிகள் பற்றியும் நிறைய கமிஷனரே வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அவங்க ஒரு வாகனத்தை திருடிட்டு தான் வந்திருக்கிறாங்க, குடிபோதையில வந்திருக்கிறாங்க, அவங்க மேல ரெண்டு கொலை கேஸ் இருக்குன்னா சொல்றாங்க. என்ன மொத்தமா அந்த சம்பவம் எப்படி நடந்தது, எப்படி பிரச்சனை என்ன?
அந்த சம்பவம் நடந்துங்கிறது அந்த ஏரியாங்கிறது ஏற்கனவே ரொம்ப மோசமான ஏரியா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் மோசமான ஏரியா அப்படின்னா, அது வந்து நீங்க அவினாசி ரோட்ல இருந்து அப்படியே எஸ்எச் காலனி போறதுக்கு ஒரு ஷார்ட்கட் ரூட். அது ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி கூடி வரணும். அதே இது வந்து நீங்க மெயின் ரோடு வழியா வரணும்னா ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் சுத்தி வரணும். நீங்க கோப் காலேஜ் வந்து சிங்காநல்லூர் வந்து அதுக்கடுத்து ஒண்டிப்புதூர் வந்து அதுக்கடுத்து எஸ் எஸ்ஹெச் காலனி வரணும். ஏறக்குறைய ஆறு டு ஏழு கிலோமீட்டர் சுத்தி வரணும். அப்ப அதுக்கு இடையில அவினாசி ரோட்ல இருந்து நேரடியா எஸ்எச் காலனி வரணுங்கிறதுக்கு தான் அந்த பாதி தான் ஜனங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுல இயற்கையாவே ஒரு பிரச்சனை என்ன இருக்கு அப்படின்னா, அங்க ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்க இடத்த பூராமே ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்காக அந்த பகுதியை எடுத்துட்டாங்க. முன்னாடி இருந்தே கட்டுமானத்துக்கெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அதனால ஒரு நீண்ட தூரம் வந்து ஒரு புதற்காடு மண்டி இடமா தான் இருக்கும். அதுல ஆள் அருவா பகல்ல போறதே சிரமமா தான் இருக்கும். அந்த ஏரியாவுக்கு பெரும்பகுதி ஆட்கள் நடமாட்டம் இருக்காது. அந்த ஏரியால கூடுதலா ஒரு பிரச்சனை என்ன வந்ததுன்னா, ஆக்சுவலி அதிமுக ஆட்சி காலத்துல அங்க ஒரு டாஸ்மாக் கடை திறக்கிறாங்க.
அந்த டாஸ்மாக் கடைக்கு எல்லா பேரும் வந்துட்டு போறவங்க பூராமே குடிச்சிட்டு போறவங்க பூரா அந்த சைடு போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அதனாலேயே ஒரு ஸ்டேஜ்ல என்ன பிரச்சனையாச்சுன்னா, அந்த ஏரியாவே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஏரியா அப்படிங்கிற மாதிரியே இருந்ததுனால பெரும்பகுதி பெண்கள் அந்த சைடு போறதா குறைச்சிருவாங்க. வாகனத்துல போனா கூட அந்த சைடு வந்து நிப்பாட்ட மாட்டாங்க, அது ஜல்லுன்னு போயிடுவாங்க. அப்படியான ஒரு இடம் இது. என்னன்னா ஏற்கனவே அந்த ஏரியால கிரைம் அதிகமாகுது, ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கிறதுனால ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த சைடு பகல்ல போறதுக்கே அஞ்சக்கூடிய ஒரு இடம் தான் அது. ஆக்சுவலி போகக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை, அது ஒரு சேஃபான இடமா அந்த பகுதி மக்களுக்கு தெரியும், அங்கே இருக்கவங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு காடு மாதிரி இருக்கையில வழியில மறைச்சாலோ இல்லாட்டி பக்கத்துல வீடு இருக்காது அப்படின்னா ஒரு பாதுகாப்பு இல்லாத இடமா தான் இருந்தது. ஆனா அப்படி இடத்துல போறதே தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. சம்பவத்தன்னைக்கு அந்த பையன் வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு கார்ல போய் கார்ல நிப்பாட்டி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்பையில அங்கிட்டு இருந்து வந்த அந்த மூணு பேரு, அந்த மூணு பேரு மொத காரை பார்த்துட்டு வண்டியை நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி காரை தட்டுறானுங்க. தட்டவும் இவங்க பயந்துகிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா காரை எடுத்து மூவ் பண்ணதான் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்ச உடனே அருவாளை வச்சு கார் கண்ணாடியை உடைச்சு முதல்ல காரை நிப்பாட்டினோம்னா சாவி எடுத்துறானுங்க. சாவியை எடுத்துட்டு தான் என்ன பண்ணிருக்கானுங்க, இவனை அடிக்கிறானுங்க. அடிச்சு மயக்கமா போட்டு வண்டியில இருந்து கீழே இழுத்து போட்டுட்டு தான் அப்புறம் உள்ள இருக்க பொண்ணை தூக்குறானுங்க. உள்ள இருக்க பொண்ணை தூக்குறவங்களும் அங்கேயே வச்சா அங்கிட்டு இருந்து யாரா வந்தா போனா பாத்துருவாங்கன்ட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு ஒரு நூறுல இருந்து ஒரு இருநூறு மீட்டருக்குள்ள அவன் ஒரு சோகத்தை தாண்டி கொண்டு போயிடறானுங்க. கொண்டு போய் அங்கதான் வந்து ரேப் பண்றானுங்க. இவனுங்க மூணு பேருமே ஆல்ரெடி அக்யூஸ்டா தான் இருந்திருக்காங்க. இப்ப போலீஸ் விசாரணை, ஏன்னா அந்த ஏரியால இது மாதிரி ஆட்கள் தான் கூடுற இடமா தான் இருக்கு அங்க. அதனால அந்த அவனுங்க வழக்கமா அது என்ன சொல்றாங்க அப்படின்னா விசாரிச்ச வரைக்கும் அவனுங்க ஏற்கனவே தண்ணி எடுத்திருக்கானுங்க, மறுபடியும் அவனுங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா டாஸ்மார்க் இல்லாட்டா கூட அந்த இடத்துல இன்னமும் அங்க வந்து சில பேர் வச்சு சட்டவிரோதமா டாஸ்மாக்கு, அதாவது மதுபானங்களை விற்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கு, இருந்துகிட்டு இருந்தது. வழக்கமா வாங்குறது மாதிரியே அங்க மறுபடியும் வாங்குறதுக்காக போறாங்க. போகையில தான் இந்த காரை பாக்குறாங்க. காரை பார்த்த உடனே உள்ள இருக்கிறது என்ன ஏதுன்னு தெரிஞ்ச உடனே அவன் தூக்கிட்டு போய் ரேப் பண்றான். இதுதான் அங்க நடந்திருக்கக்கூடிய விஷயம். இன்னும் ஒண்ணும் அவனுங்க வர்றதுமே வந்து கோவில் பாளையத்துல ஏற்கனவே ஒரு டிவிஎஸ் பிப்டியை திருடிட்டு வந்து அந்த வாகனத்துல வந்திருக்கானுங்க.
இப்ப அவங்க வந்து ஒரு ஒரு கிரைம் பின்னணி கொண்டவர்கள், அவங்க குற்றவாளிகள் அப்படின்னா இப்ப காவல்துறையுடைய ரோந்து வாகனங்கள் அந்த பக்கம் ஏன் போறது இல்லை? காவல்துறை உரிய பாதுகாப்பு கொடுக்கல, ஏர்போர்ட்டை சுத்தியே பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, இப்படியான எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்கள் கடுமையா வருது இல்லையா? இப்ப பிஜேபியில இருந்து வானதி சீனிவாசன் அவங்க பேசுறாங்க, ஏடிஎம்கேல இருந்து சொல்றாங்க. கடுமையான விமர்சனங்கள் வருது இல்லையா, இது எப்படி பார்க்குறீங்க?
ஒரு விஷயம் முதல்ல சொல்லணும் என்னன்னா, உண்மையிலே இந்த விஷயத்துல ரொம்ப விரைவா காவல்துறை நடவடிக்கை எடுத்துக்கணும்னு சொல்லணும். ஏன்னா இங்க பிஜேபியில இருக்கக்கூடிய அண்ணாமலை முதல்ல ஒரு ட்வீட் போடுறாரு, அதுல ஏறக்குறைய சட்டக்கல்லூரி மாணவி எல்லாம் போடுறாங்க. அப்படிலாம் கிடையாது, அவங்க சட்டக்கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவ மாணவி கிடையாது. நம்ம கிடைச்சிருக்க தகவல் படி அது ஒரு தவறான தகவல் தான்.
Coimbatore சுற்றுவட்டார செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? கிராமம், நகரம், உள்ளூர் எல்லா செய்திகளையும் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது.
இதை வச்சு நிறைய பாலிடிக்ஸ் பண்ணணும் பண்ணணும் ஒரு விஷயத்த கண்டிக்கிறங்கிறது எல்லா அரசியல் கட்சிக்கும் பொதுவானதா, அது பண்ணணும் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஆனா உடனடியாக ஆர்ப்பாட்டம், இதை ஒரு பெரிய அரசியல் பண்ணணும், இதுக்கு பின்னணியில ஒரு அரசியல் ஆதாயம் அடையணும் அப்படின்ட்டு அவங்க எல்லாம் முயற்சி பண்ணாங்க, பண்ணங்கிறது உண்மைதான். பாதுகாப்பு இல்லாத இடம் அப்படிங்கிறத பொறுத்தளவுல போலீஸ் ரோந்துங்கிறது வந்து பகல் நேரத்துல இருக்குங்கிறாங்க. இப்ப கமிஷனரை கேட்டா அங்க நாங்க போவோம், கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஏரியா ரொம்ப ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியா, அது வந்து ஒரு ப்ராப்பரான சாலையே கிடையாது. ஒரு காருல போய் உருவாக்குனா கார் தடம் தான், அப்படிதான் இப்போ வரைக்கும் சாலையா இருக்கு. ஒரு மெட்டல் ரோடு போட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான சாலையா தெரியல இப்போ வரைக்கும். அப்ப இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாதது இந்த இன்சிடென்ட்டுக்கு பின்னாடி தான் எல்லா பேரோட கவனம் பெறுதா அப்படின்னா அது கிடையாது. ஏற்கனவே சில அக்கரன்ஸ் நடந்திருக்கு, ஆனா அது பதிவு செய்யப்படாம இருந்திருக்கு. சில விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு காவல்துறையை சேர்ந்தவரை கூட வெட்டி கொன்ன இடம் அந்த ஏரியா தான். ஆனா அப்படியான ஏரியாக்களை ஒண்ணு அந்த பாதையை முழுசா க்ளோஸ் பண்ணி கண்காணிப்பு அதிகரிச்சிருக்கணும். நீங்க டாஸ்மார்க் கடையை மூணுனதோட விட்டுட்டாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய பிராந்தி வியாபாரம் அப்படிங்கிறத காவல்துறை தலையிட்டு தடுக்கிறங்கிறதா உண்மையை தவிர, வேணும்னு விட்டாங்க இல்லாட்டி இந்த இன்சிடென்ட் நடந்துருச்சு அதுக்கு பின்னாடி பேசுறதுங்கிறது வந்து இந்த இன்சிடென்ட் வந்து அந்த இடத்த கவனப்படுத்திருக்குன்னு தான் நம்ம சொல்லணுமே தவிர, அதுல வந்து காவல்துறையோட போதாம இருக்கானா இருக்கு. ஏன்னா சட்டவிரோதமா இது வரைக்கும் வித்துக்கிட்டு இருந்திருக்காங்கிறத அனுமதிச்சது காவல்துறைக்கு தெரியாமலாம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அதை நம்ம ஒத்துக்கணும். இந்த காவல்துறை சில நேரத்துல ரெகுலரா மாமூல் வாங்கிட்டு செய்யக்கூடிய சில விஷயம் இந்த அரசுக்கே மிகப்பெரிய கெட்ட பேரை உருவாக்குன்னு தான் சொல்லணும். இந்த இன்சிடென்ட்டுமே இன்சிடென்ட் நடந்ததுக்கு முன் பின்னாடி பதறக்கூடிய காவல்துறை இது மாதிரி இடங்கள்ல எப்படி இது மாதிரி சட்டவிரோதமா மது விற்பனையை அனுமதிச்சாங்க அப்படிங்கிற கேள்வி நியாயமான கேள்விதான்.
பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலிருந்து நூறு நம்பர் நூறுக்கு வந்து கால் பண்றாங்க, காவல்துறைக்கு ஃபோன் பண்றாங்க. சம்பவம் நடந்தது வந்து பத்து நாற்பது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்களுக்கு பதினொன்னு இருபதுக்கு தான் வந்து அழைப்பு வந்ததாகவும் பதினொன்னு முப்பத்தஞ்சுக்கெல்லாம் நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தேடி கண்டுபிடிப்பதற்கு ஏன் ரொம்ப தாமதமாச்சு அப்படின்னு எதிர்கட்சிகள் வந்து விமர்சனம் பண்றாங்க இல்லையா?
இப்ப நீங்க சொன்ன மாதிரியா பத்தரை டு பதினொன்றரைக்குள்ள தான் இந்த சம்பவமே முழுசாவே நடந்திருக்கு. நீங்க வந்து அந்த பையனை அடிச்சு முடிச்ச உடனே அவர் ஒரு மயக்கமான நிலைமைக்கு போயிடுறாரு. ஒண்ணு.
போனதுக்கு அடுத்து இந்த பெண்ணை கொண்டு போய் அவங்க உள்ள வச்சு ரேப் பண்றானுங்க. இந்த பையன் மயக்கம் தெளிஞ்சதுக்கு பின்னாடி அறகுறையா தான் நூறுக்கு டயல் பண்ணி அதுக்கடுத்து தான் காவல்துறை வர்றாங்க. ஆனா காவல்துறை வந்த உடனே பாக்கையில முதல் விஷயமே என்னவா இருக்கு அப்படின்னா,
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
அந்த பையன் அடிபட்டு ரொம்ப மோசமான கண்டிஷன்ல தான் இருக்காப்ல. அப்புறம் அவரை கூட்டிட்டு போய் காப்பாற்ற வேண்டிய சூழல் இருக்கு. அப்பயே வந்து போலீஸ் எல்லாம் தேடுறாங்க. அவங்க வந்து அதுக்கு முன்னாடி சிஐடி காலேஜுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஏரியா, அந்த ஏரியாவே நீங்க பாத்தீங்கன்னா நீங்க நேரடியா பார்த்தாதான் அதோட தன்மையை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா வெளியில இருந்து பேசுறவங்க ஏன் உடனே பிடிக்கல அப்படிலாம் கேட்க முடியும். பிடிச்சிருக்கணுங்கிறது கரெக்ட். ஆனா அந்த இடத்த பாத்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு இடத்துல போய் கண்டுபிடிக்கக்கூடிய இடமா அது இருக்காது. அந்த இடத்தோட அமைப்பே ரொம்ப புதர் மண்டி பெரிய காடா தான் இருக்கும். நீங்க கோயம்புத்தூருக்குள்ள இப்படி ஒரு காடா இப்படி ஒரு இடமானு பல பேர்த்துக்கு வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு ஏர்போர்ட்னு சொல்லல எல்லா பேரும் என்ன நினைப்போம்னா, ஏர்போர்ட்னா ரொம்ப மெயினான இடமாச்சே அப்படின்னு நினைப்போம். அது ஆக்சுவலி விரிவாக்கத்துக்காண்டி பல நூறு ஏக்கர் வாங்கி போட்டு இன்னும் அந்த பணிகள் ஆரம்பிக்கல. அதனால அந்த இடமே புதர் மண்டி தான் இருக்கும் அந்த ஏரியா ஃபுல்லாவே. அப்ப போலீஸ் இம்மிடியட்டா வந்தவொடனே இவங்களை ரெஸ்கியூ பண்ணி கொண்டு போறாங்க. அதுக்கடுத்து தேடுறாங்க. தேடினதுக்கு பின்னாடியுமே டக்குன்னு கண்டுபிடிக்கிற இடமா இல்ல, அந்த இடமே பூராமே கும்மிருட்டா தான் இருக்கும். நீங்க வந்து லைட் வசதி எதுவுமே கிடையாது. ஒரு காடு புதர் மண்டிய காடா இருக்கிறதுனால கும்மிருட்டா தான் இருக்கும். அந்த பொண்ணு எந்திரிச்சு வரையில தான் அவங்க பாக்குறாங்க. பார்த்துட்டு உடனே கூட்டிட்டு போய் அவங்களுக்கான முதல் உதவி எல்லாமே பண்றாங்க. அவங்களையும் செக்யூரா வச்சிருக்காங்க. அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைக்காலஜிக்கலா அவங்களுக்கு டீல் பண்ண வேண்டிய விஷயங்கள், அவங்களுக்கான மன தைரியம், இது மாதிரி விஷயங்கள்லாம் காவல்துறை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது பண்ணலையெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இந்த விஷயத்தை பொறுத்தளவு காவல்துறை இலவ சில குறைபாடு இருந்தாலும் ஒரு விஷயம் நல்ல விஷயம்னா, பெரிய அளவுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா மாறிறதுக்கு முன்னாடி அந்த குற்றவாளிகளை ஒரு ஏழு தனிப்படை அமைச்சு விரைந்து பிடிச்சதான் இதோட பெரிய விஷயம். அப்படி இல்லாட்டி அதுல மிகப்பெரிய கதைகள்லாம் கட்டி வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க. அந்த வகையில போலீஸோட இந்த நடவடிக்கைங்கிறது விரைந்த நடவடிக்கை அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம் தான்.
இப்ப நேற்று சம்பவம் நடக்குது, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வந்து குற்றவாளிகளை பிடிச்சாச்சு அப்படின்னு சொல்றாங்க. சுட்டு பிடிச்சது கூட விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்குது. அப்படி என்ன சுட வேண்டிய தேவை வந்தது? எல்லாரும் மூணு பேரையும் காலில் சுட்டுருக்குறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு வந்து ரெண்டு கால்லையும் சுடுபட்டிருக்குது, ஒருத்தருக்கு வந்து ஒரு காலில் சுடுபட்டிருக்குது. அவர் குணா, சதீஷ், கார்த்தி மூணு பேரையும் வந்து அது மாதிரி பிடிச்சிருக்கிறாங்க. அப்படின்னும் போது நீங்க தான் சுத்தி வளைச்சிட்டீங்களே. இப்ப துடியலூர் பக்கத்துல அவங்க தங்கி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. நீங்க வந்து அந்த பக்கம் சரவணப்பட்டியில இருந்து ஆட்கள் வந்துட்டாங்க, துடியலூர்ல இருந்து காவல்துறை வந்துருச்சு, அந்த ஏரியாவே வந்து சுற்றி வளைக்கப்பட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் நிதானமா பிடிச்சிருக்கலாமே, ஏன் சுட வேண்டிய அவசியம் வந்தது? இப்படியான ஒரு கேள்விகள் வருதுல்ல, மனித உரிமை மீறல், இப்படியான கேள்விகள் வருது இல்ல?
அதுக்கு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இவங்க அக்யூஸ்ட் யாரு அப்படின்னு இவங்க ஐடென்டிஃபை பண்ண உடனேயே அவங்களோட பேக்ரவுண்டை பூரா விசாரிக்கிறாங்க. விசாரிக்கையிலேயே என்ன தெரியுது அப்படின்னா, அதுல ரெண்டு பேரு வந்து ஏற்கனவே வந்து குற்றவாளிகளா இருந்திருக்காங்க, சிறையில இருந்து ஜாமீன்ல தான் வெளியில வந்திருக்காங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே. அதுல வந்து இவங்க வந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கமனூரி கிராமத்தை சேர்ந்தவங்க தான். அந்த வழியில இருக்கக்கூடிய கற்பாயூரணியில இருக்கிற தவசிங்கிறவரு இடையில வந்து இவங்களோட ஜாயின் பண்ணவர். மத்த ரெண்டு பேருமே ஏற்கனவே வந்து கிரிமினல் ரெக்கார்டு உடையவங்க, ஏற்கனவே குற்றவாளியா இருந்து சிறையில அடைக்கப்பட்டவங்க, ஜாமீன்ல வெளியில வந்திருக்காங்க. அப்ப இவங்கன்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி இவங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா பிடிக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் நாங்க சுத்தி வளைச்சோம். அப்ப தப்பிக்க முயற்சி பண்ணையில தான் நாங்க காலில் சுட வேண்டியதா ஆயிருச்சு. ஒருவேளை எங்களுக்கு வேற ஒரு நோக்கமா இருந்துச்சுன்னா என்கவுண்டர்ல போட்டு கொண்டிருப்போம், அது எங்களுக்கு நோக்கம் இல்ல. தப்பிச்சிட கூடாதுங்கிறதுனாலதான் நாங்க காலில் சுட்டோம். காலில் சுட்டதுனால அவங்கள எங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியா இருந்ததுன்னு காவல்துறை தரப்புல இருந்து சொல்றாங்க. இதுக்கு தான் ஆர்டிஓ விசாரணை, வருவாய் வருவாய்த்துறையினர் விசாரணை எல்லாம் இருக்கு, அது வந்தாதான் தெரியும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா அவங்கள கரெக்டா புடிச்சிருக்காங்க. இன்னும் ஒண்ணு, அவங்கள வந்து வேற மாதிரி எது பண்ணாலும் அதுக்கு பின்னாடி பல்வேறு விமர்சனங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப உயிரோட புடிச்சிருக்காங்க, புடிச்சு அவங்கள வந்து செக்யூர் பண்ணிருக்காங்க. தொடர்ந்து விசாரணை நடக்குன்னு தான் நமக்கு தெரியுது.
இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நாங்கள் வந்து இரநூறுல இருந்து முந்நூறு சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து பார்த்து அவங்கள ட்ரேஸ் பண்ணி பிடிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சொல்லக்கூடியதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஏர்போர்ட் பக்கம் பிடிச்சது அப்படின்னு பார்த்தோம் பார்த்தோம்னா துடியலூர் பக்கம் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட மொத்த சிட்டியையும் அந்த ஏர்போர்ட்ல இருந்து இந்த பக்கம் காந்திபுரம் இந்த சரௌண்டிங் அவங்க வந்த ரூட் எல்லாமே ட்ரேஸ் பண்ணி பார்க்கறதுக்கு அவ்வளோ நேரம், இவ்வளோ நேரத்துக்குள்ள இதெல்லாம் செஞ்சிட முடியுமா அப்படியான ஒரு கேள்வி இருக்குது. இவங்க சொல்ற நம்பர் பெருசா இருக்குது இல்லையா, முந்நூறு சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து ஃபாலோ பண்ணி பிடிச்சோம் அப்படின்றது.
இன்னைக்கு உண்மையிலே என்னன்னா, நீங்க முன்னாடி எல்லாம் ஒரு கிரைம் நடந்தது அப்படின்னா உளவுத்துறை சொல்லி துப்பு கொடுத்து வந்து பிடிக்கிறதா ரொம்ப காலதாமதம் ஆகும். உண்மையிலே இந்த சிசிடிவி தான் இவன் எப்படி வந்து கோவில் பாளையத்திலிருந்து எடுத்துட்டு வந்தாங்கிறதுல தொடங்கி எல்லாத்தையும் பாக்குறது அப்படிங்கிறது உண்மையிலேயே பெரிய விஷயம் தான். நீங்க சொல்ற மாதிரியே வந்து எப்படி பார்த்தாங்கிறது இல்ல, இது வரைக்கும் பார்த்துருக்காங்கிறது நல்ல விஷயம். ஏன்னா நீங்க வந்து கோவில்பாளையம் தொடங்கி, ஏன்னா கோவில்பாளையம் எங்க இருக்கு, சித்ரா எங்க இருக்கு, ஏர்போர்ட் எங்க இருக்கு, இருகூர் எங்க இருக்கு, நீங்க எஸ் எஸ் காலனி எங்க இருக்கு. இப்ப இருகூர்ல தான் அவன் தங்கி இருந்திருக்கானுங்க. அந்த அவனுங்க வந்து தங்கி வேலை பார்த்த இடங்கிறது இருகூர். அப்ப இருகூர்ல இருந்துதான் அவன் மறுபடியும் மறுபடியும் தண்ணி வாங்க வந்திருக்கணும், இல்லாட்டி கோவில்பாளையத்துல இருந்து அந்த வழியா தான் வந்திருக்கணும். முத அந்த டைம் நடந்த டயத்தை வச்சு அதுல வரக்கூடிய ஒவ்வொரு சிசிடிவி ஃபுட்டேஜா பார்த்து, ஏன்னா அக்கரன்ஸ் நடந்த இடத்துல எந்த சிசிடிவியுமே கிடையாது. அது மிகப்பெரிய காடு. நீங்க ஒரு இடத்துல கிராஸ் பண்ணா கூட எல்லார் வீட்டுல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவும் ஒர்க் ஆகிற கண்டிஷனே இல்லைங்கிறத போலீஸ் சொல்லக்கூடிய தகவல். இப்ப அதுல ஒருத்தரை நீங்க சஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த டைமை வச்சுதான் பண்ண முடியும். அப்ப அந்த டைம் ஜோனை எடுத்து இந்த நேரத்துல யார் யாரெல்லாம் கிராஸ் பண்ணிருக்கா, ஒரு உங்களுக்கு ஒரு டவுட்டா இருக்குன்னா அதை நீங்க ஃபாலோ பண்றது இருக்குல்ல, அவ்வளவு ஒண்ணும் ஈஸியா கிடையாது. இப்ப நம்மளே இருக்கோம், சிசிடிவி கேமரா நம்ம ஆஃபீஸ்க்கு சில போலீஸ் எல்லாம் வர்றாங்க, நம்ம பத்திரிக்கைங்கிறதுனால சரி பாருங்க சார்ன்னு சொல்றோம். அதே இது இன்னொரு வீட்டுல கேட்டா ஓனர் வரட்டும், நாங்க வாடகை கூடியிருக்கோம். அதுல நிறைய டிஃபிகல்ட்ஸ் இருக்கு. Race course collector office camp office இருக்கு, இங்கிட்டு எஸ்பி ஆஃபீஸ் இருக்கு. அங்க ஒரு சைக்கிள் திருட்டு போச்சு, இன்னொன்னு ஓப்பன் ஆனதும் என்னோட சைக்கிள் தான் திருட்டு போச்சு. நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். சிசிடிவி ஃபுட்டேஜ் இப்போ வரைக்கும் தரலங்க. அந்த ஸ்கூல்ல இருந்து போலீஸ் நேரடியா வந்து சொல்லிட்டாங்க. ஒரு பெட்டி கடையில இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் வாங்கணும். இப்போ வரைக்கும் அந்த சைக்கிளை கண்டுபிடிக்கவே முடியல. அப்ப சிசிடிவி இருக்குன்னா உடனே கொடுத்துருவாங்களா? இல்ல, ஜனங்களுக்கு அந்த விழிப்புணர்வு தேவைப்படுது. அதான் யதார்த்தமான உண்மை. அப்ப எல்லா சிசிடிவியும் ஃபுட்டேஜையும் வாங்கி அதுல ஒவ்வொன்னா புடிச்சு அந்த இடத்துக்கு போறதுங்கிறதுக்கு கண்டிப்பா இந்த டைம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா நீங்க வந்து எல்லா சிசிடிவி டிவி ஃபுட்டேஜும் ஒரு நெட்வொர்க்கு கீழே இல்லை, போலீஸோட கண்ட்ரோல்ல இல்லை. நீங்க போலீஸோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுங்கிறது ரெகுலர் இருக்கக்கூடிய அந்த டிராபிக் தான். டிராபிக்ல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை தான் அவங்க பார்க்க முடியுமே தவிர, ரோட்டை விட்டு ஒரு சந்துக்குள்ள வந்துடுறான்னு வச்சுங்களேன், சந்துக்குள்ள எந்த சந்துக்குள்ள போனா யார் யார்கிட்ட இருக்கா, அவன் எந்த சந்துல வெளியில வர்றான் அப்படின்னு கேட்கறதால நம்ம வெளியில சொல்றதுக்கு வேணா ஈஸியா இருக்கும். அவங்களோட நிலைமையுமே ரொம்ப கஷ்டமான நிலைமை தான். அதுல உண்மையிலேயே சொல்றோம்னா இந்த டீம் ரொம்ப துரிதமா செலவு செயல்பட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு இருவூர்ல இருந்து துடியலூர் எங்க இருக்கு, துடியலூர்லயும் வெள்ளக்கிணறு பகுதி எங்க இருக்கு, அது வரைக்கும் நீங்க ட்ரேஸ் பண்ணி போய் அதை லாக் பண்றது அப்படிங்கறதெல்லாம் வந்து உண்மையிலேயே அது இன்னொன்னு சொல்லணும். நீங்க எந்த அக்கரன்ஸ் நடந்தாலும் போலீஸை மீறி தனியா நடந்து ஒண்ணும் ஆயிருச்சு அப்படிலாம் சொல்ல முடியாது. அவங்களுக்கு தெரியுங்கிறதா. அதுல கரெக்டா நூக்கன் கார்னர் விடாம கரெக்டா லாக் பண்றதுங்கிறது அதுல பெரிய விஷயம். அப்படிதான் இதை பார்க்கணும். அதுல சரியா தான் பிடிச்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. நம்மளோட அனுபவம், நம்ம பல கிரைமை பார்த்த வகையில இந்த விஷயத்துல அவங்க கரெக்டா சரியான நேரத்துல போய் தான் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
குற்றவாளிகளை பொறுத்த வரைக்கும், குற்றவாளிகள்னு இப்பவே நம்ம சொல்ல முடியாது, பிடிச்சிருக்கிறாங்க, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அப்படின்னாலும் கூட இவர்கள் வந்து ஒரு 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 கிரிமினல் பின்னணி கொண்டவர்கள், குற்ற பின்னணி கொண்டவர்கள் என்றாலும் கூட அவங்க அதை தொழிலா செய்யறவங்க இல்லை, அவங்க கூலி வேலைக்கு போறவங்க தான். அவங்க வந்து மரம் வெட்டுற வேலைக்கு போறாங்க, லேத்துல வேலை செய்யறாங்க. ஸோ இந்த மாதிரி பின்னணி கொண்டவர்கள் தான். அவங்கள வந்து ஒரு குற்றவாளி போலவே இப்பவே போலீஸ் வந்து நடத்த ஆரம்பிச்சிருச்சு. மக்களுடைய பொது மனநிலை அவங்கள வந்து என்கவுண்டர் பண்ணணும், சுட்டு தள்ளணும், கொல்லணும், இப்படியான ஒரு கருத்தும் அது அது இயல்பா மக்கள்கிட்ட உருவாகுது. இதை பத்தி எப்படி பார்க்கிறீங்க?
ஆக்சுவலி இப்ப நீங்க நினைக்கிற மாதிரியே நினைக்கிறது ரொம்ப கொஞ்சம் பேர் தான். பொதுவாகவே இது மாதிரி அக்கரன்ஸ் நடந்துச்சுன்னா அவனையே சுட்டாங்க, சுட்டு கொண்டிருக்க வேணாமா அப்படிங்கிற ஒரு பொது புத்தின்னு இருக்கு. அது உண்மையிலேயே தப்பானது. ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் நிரூபிக்கிற வரைக்கும் அவர் குற்றவாளின்னு நம்ம எந்த முடிவுக்கே வர முடியாது. இந்த விஷயத்தை பொறுத்தளவுல அவங்க சிசிடிவி தான் இதுல ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அக்கரன்ஸ் நடந்தக்கூடிய டைம், அவங்க வந்து போனது, இவங்க தப்பிச்சு போறது, ஏற்கனவே கிரைம் பின்னணி உள்ளது அப்படிங்கிறது எல்லாத்தையும் கணக்குல வச்சுதான் போலீஸ் பிடிச்சிருப்பாங்க. நீங்க வந்து நிரூபிக்கப்படாததுக்கு முன்னாடி குற்றவாளி ஏன் காலில் சுட்டாங்க, கையில சுட்டாங்க அப்படின்னு வர்றது யதார்த்தமான விஷயம்தான். இதுல வந்து சுற்றுக்கணுமா, அதை சுடாம பிடிச்சிருக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குரிய விஷயம்தான். இதுல இவங்க சுட்டது சரின்னு சொல்றதுக்கெல்லாம் எந்த முகாந்திரமுமே கிடையாது. ஏன்னா போலீஸுக்கு இல்ல போலீஸுக்கு இல்லாத கட்டமைப்பெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு குற்றவாளியை எப்படி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி பிடிப்பாங்க. என்ன பொறுத்தளவுல பொது பொது புத்தியில இருந்து போலீஸுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காண்டியே காலில் சுட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு சென்டிமெண்டா பெரிய பிரச்சனையா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே கோயம்புத்தூர்ல இது மாதிரியா பாலியல் வன்முறை வன்புணர்வு செஞ்சவங்களா பல பேரை சுட்டு கொன்றிருக்காங்க. நீங்க முழுமையான விசாரணை நடத்தாமையே சுட்டு கொன்ன அராஜகமுமே உண்டு. அது ரைட்டா தப்பாங்கிறதெல்லாம் வேற விஷயம். போலீஸுக்கு வந்து நீதித்துறையோட அதிகாரம் யார் கொடுத்தா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நீதிமன்றம்னு இருக்கு. நம்ம சட்ட பிரகாரம் அவங்கள நீதிமன்றத்துல ஒப்படைச்சு விசாரணை நடந்து நீதிமன்றம் தான் தீர்ப்பு தரணுமே தவிர நம்ம கொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு அப்படி நடக்குதானா நடக்குது. ஆனா இந்த விஷயத்துல அது நடக்கல. இன்னமும் முழுமையான விசாரணை வரையில நமக்கு எல்லாமே தெளிவா வரும். இதுல வந்து ரெண்டு விஷயமா சொல்லுவாங்க பொதுவா. ஒரு ஜனங்கள் வந்து ஏன் சுட்டு கொண்டிருக்க வேண்டிங்கிற கேள்வி. இதே இது எதிர்கட்சியா இருக்கவங்க ஏன் சுட்டாங்க அப்படின்னு கவர்மெண்ட்டை நோக்கி குற்றம் சாட்டுறதுக்காண்டி சில கேள்விகளை எழுப்புவாங்க. இவங்களே ஆளுங்கட்சியா இருந்தா என்ன செய்வாங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டா தான் பேசுவாங்க. ஆனா பொதுவா மனோநிலையில ஒரு காமன் பீப்புளா இந்த சட்டத்தை மதிக்கக்கூடிய ஜனங்களா இருக்கவங்க, சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை போராளிகள்லாம் இதை வந்து முறையா கையாளணுங்கிறதான். நீங்க வந்து காலில் சுட்டது அப்படிங்கிறது வந்து பொதுவா இருக்கக்கூடிய நடைமுறை. தப்பிச்சு ஒன்னா காலில் சுட்டான் அப்படிங்கிறது அதுக்காக கூட அவங்க பயன்படுத்திருக்கலாம். அது என்ன சூழல்ங்கிறது முழுமையான விசாரணையில் தான் வரும். அவங்க என்கவுண்டர் போட்டு சுடலைங்கிற வரைக்குமே வந்து ஒரு குற்றத்தோட முழுமையான பின்னணி, நீங்க குற்றம் செஞ்சது மட்டும் இல்ல, அந்த சூழல் எப்படி உருவாச்சு. இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு சாதாரண கூலி தொழிலாளி தொழிலாளி தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்கான். அப்ப இதுக்கு முன்னாடி இது மாதிரி ரேப் மாதிரிய விஷயங்கள் அவங்க ஈடுபடவே இல்லை அப்படின்னா அவன் தண்ணி வாங்க போறான், அப்ப எல்லாம் அப்படியான ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படிங்கிறதுக்காண்டி அவன் செஞ்சது ரைட் எல்லாம் கிடையாது. அது அயோக்கியதனம். அவன் வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா அப்படி பண்ணுவானாங்கிற கேள்விதான் ரொம்ப முக்கியமான விஷயம். யாரா இருந்தாலும் பெண்களை வன்புறவோ ரேப்போ பண்றத சசி சகிக்க முடியாதுங்கிறதான் ஃபர்ஸ்ட் ஒண்ணு. ஆனா அப்படியான ஒரு சூழல் அந்த ஏரியால அந்த மனநிலை வர்றதுக்கான காரணம் என்ன, அதுக்கான பின்புலம் என்ன, அதெல்லாம் இன் ஃபியூச்சர்ல எப்படி நடக்காம இருக்கிறதுக்கு அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும். அதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தணும் அப்படிங்கறத ரொம்ப முக்கியமான விஷயம். நான் பொது புத்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, இப்ப என்ன கேக்குறாங்க, பதினொன்றைக்கு மேல ஏன் அந்த பொண்ணு அங்க போகுது, கார்ல ஏன் நிப்பாட்டுறாங்க, நான் என்ன கேட்கிறேன், அது ரைட்டா தப்பாங்கிறதுல ரெண்டாவது விஷயம். அப்படி இருந்தா உன்னை அப்படி பண்ணணும்னு சொல்லி ஏதாவது இருக்கா?
விமர்சனம் என்ன அப்படின்னா, அந்த இடம் வந்து சேஃபான இடம் இல்லை. அவங்க பொதுவா சொல்றது வந்து ஒரு ரோட்ல ஆள் இல்லாத இடம் அப்படி கூட இல்லை, அது வந்து ஒரு ரொம்ப ஆபத்தான ஒரு இடம். நீங்களே சொல்ற மாதிரி ஒரு ஆபத்தான இடம். இங்க வந்து ஒரு பொண்ணை வந்து இரவு நேரத்துல அப்படி கூட்டு போறது சரியா? கூட்டு போனவங்களுக்கே அந்த பொறுப்பு இருக்குதா? நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்ன செஞ்சுட்டு இருந்தீங்களா, யாரும் கேட்கல. முதல்ல அந்த மாதிரி இடங்களுக்கு போய் இரவு நேரத்துல இருந்து பேசலாமா கொள்ளலாமா, இது சரியா? இப்படியான விமர்சனமும் வருது இல்ல.
நாட்டுல வந்து இதெல்லாம் சரியான இடம், இது போகக்கூடாதுன்னு அறிவிப்பு பலகை போட்டிருக்காங்களா? இந்த இடம்லாம் ஆபத்தான இடம், இதுக்கு மேல போனீங்கன்னா உங்களுக்கு உயிருக்கு நாங்க உத்தரவாதம் இல்லைன்னு ஏதாவது சொல்ற ஏற்பாடு இருக்கா? அப்படியெல்லாம் கிடையாதுல்ல. இப்ப எல்லா இடத்துலயுமே ஒரு குடிமகன்கிற அடிப்படையில சுதந்திரமா போயிட்டு வர்றதுக்கான எல்லா எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளும் ஒரு அதுக்கான ரைட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம் தானே இது.
ரைட்ஸ் ஓகே, ஆனா ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி, இரவு நேரம், ஒரு பாதுகாப்பு, ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்தா கூட உதவிக்கு யாரையும் கூட முடியாது, டவர் கூட கிடைக்காது, ஃபோன் கால் பண்ணணும்னா கூட டவர் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அவ் அவ்வளவு ரிஸ்க் எடுக்கணுமான்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
அது இருக்குதான், அது இல்லைன்னா நான் சொல்றதுக்கு இல்ல.
அதான் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு லவ் பண்றதுக்கு வேற இடமே இல்லையா, நைட் நேரத்துல ஏன் அங்க போனீங்க? அது அது தவறான குணத்துல அது நம்ம அதுக்குள்ள போகல. பொதுவாவே வந்து அது ஒரு ஒரு சேஃப்டி இல்ல இல்ல அப்படின்றதுல இருந்து சொல்றாங்க.
இல்ல நீங்க தமிழ்நாட்டுல ஒரு பிளேஸ வந்து சேஃப்டி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. நீங்க அப்படி எப்படி சொல்லுவீங்க? இது என்ன வந்து ஆட்கள் நடமாடம் அமேசான் காடா? அது கிடையாதுல்ல. அப்பனா நீங்க வந்து அக்யூஸ்ட் பூரா அவங்க இருப்பாங்க, நீங்க அந்த இடத்துக்கெல்லாம் நீங்க போகக்கூடாதுன்னா அப்ப அக்யூஸ்ட் இருக்காங்க, அவங்க அப்படிதான் இருப்பாங்க, நீங்க தான் பாதுகாப்பா இருக்கணும்ட்டு பொதுமக்கள் மேல தூக்கி போடுற உத்தி அது. அது சரி கிடையாது. இப்ப இவங்க போனாங்களா வந்தாங்களா அப்படிங்கறதெல்லாம் இருக்குல்ல. நான் என்ன கேக்குறேன்னா, ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, இருக்காங்க, வண்டியில போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு தகராறே வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு பேசுறாங்க. இப்படி போகையில நீ யாருமே பேசக்கூடாது, நிப்பாட்டக்கூடாதெல்லாம் சொல்ல முடியுமா? அது ரைட்டா தப்பாங்கிறது அவங்க அவங்க சார்ந்த விஷயம். அதான் அவங்களுக்குள்ள தனிப்பட்ட விவகாரம், அதுக்குள்ள நம்ம போக வேண்டியது இல்லை. ஒரு காமன் மேனா நான் என்ன சொல்றேன்னா, சரி இன்னைக்கு இப்படி இருக்கு, ஒரு அப்பா வந்து மகளை கூட்டிட்டு போறாங்க, போகையில கார் ஒரு பஞ்சர் ஆயிருச்சு அந்த அந்த ஏரியால, அப்ப ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்பா எதுக்கு அந்த இடத்துக்கு கூட்டி போனாருன்னு நீங்க கேப்பீங்களா? இது என்ன பொது புத்தி? நான் என்ன கேட்கிறேன், பண்றவன் வந்து உன் அக்கா அப்படி பேசக்கூடாது, நம்ம நம்ம உடன் பிறந்தவங்களா இருந்தாங்கன்னா நீங்க அப்படி யோசிக்க முடியுமா? அந்த செயலே தப்பான செயல் தானே, நீங்க அதை எப்படி நியாயப்படுத்த முடியும்? இவங்க ஏன் போனாங்கன்னு கேட்கிற மனநிலை இருக்குல்ல, அந்த மனநிலை என்ன இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து அது வந்து தப்பு உங்க மேலதான். நான் ஒரு எனக்கு என்ன இருக்கணும், என்ன பொறுப்பு இருக்கணும், யாரா இருந்தாலும் நீங்க வந்து இன்னொரு பெண்ணை வந்து அத்துமீறி அவங்கள பாலியல் சீண்டல் பண்றதோ பாலியல் வன்புணர்வு பண்றதோ ஒரு அயோக்கியத்தனங்கிற புரிதல் நமக்கு வேணும்ல. நான் என்ன கேக்குறேன்னா, இவங்களுக்கு பூரா இது வரைக்கும் இது மாதிரியா சம்பவத்துல இல்ல, இப்பதான் இது பண்ணிருக்காங்க.
அப்படின்னா அதுக்கு அந்த சூழல் தான் காரணம் அப்படின்னா, அந்த குற்றவாளி அப்படிங்கிறவனுக்கு அந்த சூழல் தான் வருது அப்படின்னு காரணம் அப்படிங்கன்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, அந்த காரணம் ரைட்டா தப்பா? நீங்க சூழல் வந்ததுன்னா என்ன வேணாலும் எல்லா பேரும் பண்ணிட முடியுமா? அப்ப சூழல் வந்தா எல்லாம் சரின்னு சட்டம் சொல்லுதா? அப்படி கிடையாதுல்ல. அது பண்ணக்கூடாது அப்படிங்கறதான். நீங்க வந்து இன்னைக்கு ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு பாக்குறீங்க, நாளைக்கு தாய் மகன்னு பாருங்க, ஆத்திர அவசரத்துக்கு ஒருத்தவங்க போறாங்கன்னு பாருங்க. அப்ப எல்லா பேரும் அந்த இடத்துக்கு போனாங்கன்னா அதான் நடக்கும் நீங்க சொல்ல வரீங்களா அப்படிங்கறதா இங்க கேள்வி. அது கிடையாது, பண்ணியிருக்க கூடாது, அது அயோக்கியத்தனமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இது மாதிரி இடங்கள் இருக்கு அப்படின்னா இந்த இடங்கள்ல வந்து பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த வேண்டியது அரசோட கடமை. இதே அரசியல் கட்சிகள் இதே குற்றம் சொல்லக்கூடியவங்க இது மாதிரி இடம் இருக்கு அப்படின்னா இதுக்கான பாதுகாப்பை கோர வேண்டியது அவங்களோட முன்னுரிமையா தான் இருக்கணும். இப்ப இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்த உடனே குற்றம் சொல்லிட்டு போறது மட்டும் நம்மளோட வேலையா இருக்க முடியாது. அப்படியான இடங்கள் இந்த நகரத்துக்குள்ள இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம இருக்கிறத உத்தரவாதம் கொடுத்தபடிய பொறுப்புங்கிறது வந்து அரசுக்கு இருக்கு, பொதுமக்களுக்கு இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி தோழர்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.